நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 6:14. இதுவே இன்றைய வாக்குத்தத்தம். பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, புலம்பல் 3:22-23 வாசித்து பாருங்கள். நீங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது, அழிந்து போகாமல் இருப்பது ஆண்டவருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாள் காலையிலும் புது கிருபை, புது கிருபை, புது கிருபை, புது இரக்கம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. நான் இவர்களை மறுரூபப்படுத்தாமல், மன்னிக்காமல், பலப்படுத்தாமல் இருந்தால் யார் இவர்களை பலப்படுத்த முடியும் என்று சொல்லி ஆண்டவர் மனது உருகி ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்கள் எழுந்து உட்காரும் முன்பதாக உங்களுக்காக காத்திருக்கிறார், உங்களுக்காக காத்திருக்கிறார். என் பிள்ளை ஆத்துமா கெட்டு போகக்கூடாது, கிருபையை கொடுக்கட்டும், கிருபையை கொடுக்கட்டும், கிருபையை கொடுக்கட்டும். இந்த கிருபை எங்கிருந்து வருகிறது? யோவான் 1:16 படி இயேசு கிறிஸ்துவின் பரிபூர்ணத்தினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். வெறும் கிருபை இல்லை, கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இயேசு கிறிஸ்துவின் பரிபூர்ணம். நம்ம ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் அரைகுறையாக இருக்கலாம். நாம் மக்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிவிப்பதில் அரைகுறையாக இருக்கலாம். இன்னும் கொடுப்பதில் அரைகுறையாக இருக்கலாம். ஆனால் இயேசு பரிபூர்ணம் உள்ளவராக இருக்கிறார். இயேசுவின் பரிபூர்ணத்தினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். நாம் அறகுறையாக இருக்கும்போது பிசாசு வந்து நம்மை மேற்கொள்ள முயற்சி செய்கிறான். ஆனால் இயேசுவின் பரிபூர்ணம் நம்மை பரிபூர்ணப்படுத்துகிறது, நம்மை காப்பாற்றுகிறது, கிருபையினால் நிரப்பி காப்பாற்றுகிறது. தைரியமாக இருங்கள். நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறீர்கள். ஆகவே பாவம் உங்களை மேற்கொள்ளாது. பாவம் பெருகின இடத்தில் கிருபை பெருகுகிறது, கிருபை பெருகுகிறது. ஆகவே இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நான் பாவிதான், ஆனால் உமது இரக்கத்தை கிருபையை நீர் காட்டியிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு நீதிபதி அவருடைய நியாயாதிபதி சீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டவன் நிற்கிறான். லாயர் சொல்லுகிறான், ஐயா, இவ்வளோ குற்றங்களை செஞ்சிருக்கிறான், தண்டனையை சொல்லுங்க, தண்டனையை சொல்லுங்க, அவன் மேலே தண்டனை வரட்டும் என்று.
அந்த ஜட்ஜ் எழுந்து நின்றார். எழுந்து நின்றார். ஜட்ஜ் எந்திரிக்கவே மாட்டாங்க. எழுந்து நின்று தண்டனையை சொன்னார். தண்டனையை சொல்லி அவர் சொன்னார், இவைகள் அத்தனையும் என்மேல் வரக்கடவுது, என்மேல் வரக்கடவுது. எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. இவர் மேலே ஏன் தண்டனையை போட்டுக்கிறார்? யார் அந்த குற்றவாளியின்? அப்பொழுது அவர் சொன்னார், அந்த குற்றவாளி என் மகன், என் மகன். அவன் தவறு செய்திருக்கிறான், ஆனால் தண்டனை என் மேல வரட்டும், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்றார். அப்படித்தான் இயேசுவும் நமக்கு கிருபையை காட்டி பாவ மன்னிப்பை கொடுத்து பாவம் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு தம்மையே பலியாக நம்மேல வரவேண்டிய தண்டனையை ஏற்றுக்கொண்டார். இவ்வளவு பெரிய இரக்கம், இரக்கம், இரக்கம். இதற்காக அவருடைய காலிலே விழுந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். காலை முத்தமிடுவோம். அவரை நேசித்து பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசுக்குரியவர்களாக வாழ்வோம். பாவம் நம்மை மேற்கொள்ளாது. என்னுடைய வாழ்விலும் ஆண்டவர் என்னுடைய 18வது வயதிலே இயேசுவின் இரத்தத்தினால் என்னை கழுவி அவருடைய பிள்ளையாக மாற்றி பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்தார். ஆனாலும் கல்லூரிக்கு போக வேண்டிய நிலைமை. கல்லூரியில் பாவத்திற்குள் கொண்டு சென்ற மற்ற மாணவர்கள் இருந்தார்கள். கல்லூரியில் நாங்கள் எல்லாரும் பாவத்தில் விழுந்து கடந்த சூழ்நிலையில் என்னோடு கூட இருந்த மாணவர்கள் இருந்தார்கள். போகும் வழியில் சுவரொட்டிகள், இன்னும் பழைய பாடல்கள், பழைய இசை கேட்கும் பொழுது அந்த பழைய பாவத்தின் ஆவி அப்படியே இறங்குவதை உணர்வேன். ஆண்டவரை விட்டு அது இழுத்து கொண்டு போய்விடுமோ என்ற பயம் என்னை நிரப்பும். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய கிருபையின் ஆவியை அனுப்புவார். அந்த கிருபையின் ஆவி என்னை நிரப்பும். நீ இப்பொழுது பாவத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கவில்லை பால், நீ ஆண்டவர் இயேசுவுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறாய், ஆகவே தைரியமாயிரு என்று சொல்வார். பரிசுத்த ஆவியானவருடைய புது பாஷை என் வாயிலே வரும், ஆவியிலே வரும், பொங்கிக் கொண்டு வரும். அதை பேசும் பொழுது எல்லாம் புதிதான பலன் வரும். பொல்லாத பிசாசை பார்த்து, பொல்லாத பிசாசை, என்னை மயக்க கிரியை செய்யும் பிசாசை, இயேசுவின் நாமத்தில் வெளியே போ என்று நான் சொல்வேன். லீவ் you devil சொன்ன உடன் ஒரு பலன் வரும், ஒரு விடுதலை வரும். அப்படியே இன்று வரைக்கும் வாழும்படி ஆண்டவர் அருள் புரிந்திருக்கிறார். பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறீர்கள்.
இயேசுப்பா, தயவு செய்து இந்த கிருபையை உமது பிள்ளைகளுக்கு தாரும். பாவம் வந்து தொடாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவராகிய கிருபையின் ஆவியினால் நிரம்பி இருக்க கிருபை செய்யும், நிரம்பி இருக்க கிருபை செய்யும். நிரப்பும் சுவாமி, உமது பிள்ளைகளை நிரப்பும் சுவாமி, நிரப்பும். கிருபையின் ஆவியினால் நிரப்பி பாவத்திற்கு விலகி பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும். பிசாசும் பாவமும் மேற்கொள்ளாமல் காப்பாற்றும். இந்த நாள் அப்படியே இருக்கட்டும், குடும்பத்தில் அப்படியே இருக்கட்டும், பரம்பரை பரம்பரையாக இந்த பாக்கியம் பெறட்டும். ஆண்டவனே, இந்த கிருபையின் கீழ் இருக்கும் பொழுது சகல நன்மையும் அனுபவித்து உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரப்பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.